வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஜாமக்கோள் பிரசன்னங்க. இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் இன்றைக்கி நாம் ஒரு எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். கேள்வி தாய் வழி பாரம்பரிய சொத்து, அதாவது தாய் வழியினுடைய பூர்வீக சொத்து கிடைக்குமா அப்படிங்கிறது கொஸ்டினுங்க. இப்போ நமக்கு கேள்வியில் பூர்வீகம் பாரம்பரியம் அப்படின்னாலே குருவையும் சூரியனையும் தொடர்பு கொள்ளும். ஆனால் இங்கே தந்தை வழி பாரம்பரியம்னா தான் சூரியனுக்கு போகணும். தாய் வழி பாரம்பரியம் அப்படின்னா நாம் குருவுக்கு தான் போகணும், சூரியனை இங்கே அவாய்ட் பண்ணிக்கணும். பாரம்பரியம் அப்படின்னா தாய் வழியும் சரி தந்தை வழியும் சரி அப்படின்னா குருவை எடுத்துக்கணும், சூரியனை இங்கே எடுக்கக்கூடாது. தந்தை வழி பூர்வீகனா தான் சூரியனை தொடர்பு கொள்ளணும். தாய் வழி பூர்வீகனால இங்கே சந்திரனையும் குருவையும் தான் எடுக்கணும். அப்படி பார்க்கும்போது சந்திரன் துலாத்தில் இருக்கு, உதயாதிபதி 3ல் இருக்கு. அப்போ நீங்கள் நம்ம கேள்வியாக கேட்கலாம், பூர்வீக சொத்து நீங்கள் ஏதாவது செல் பண்ணிட்டீங்களா, வித்துட்டீங்களா அப்படின்னு கேட்டால் உதயாதிபதி 3ல் இருக்கிறதுனால ஆமாம் நாங்கள் கொடுத்துட்டோம், ஸோ ஆனால் அதுக்கான டாக்குமெண்டேஷன் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் பண்ணலேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கவிப்பு 8ல் இருக்கிறது, 4 குடையவனை கவிப்பு கவிக்கிறதுனால இங்கு 4ஆம் இடம் என்பது நிலத்தையும் குறிக்கும், தாய்வழி சொத்தையும் குறிக்கும். ரெண்டாவது தாய்வழி பூர்வீகம்ங்கிற காரக கிரகமான சந்திரனையும் குறிக்கிறதுனால இங்கே சந்திரனை கவிப்பு கவிக்கிறதுனால இங்கு பாரம்பரிய சொத்து வராது. ஆனால் உதயத்தை நோக்கி குரு வர்றதுனால பாரம்பரியத்தை கொடுக்கறதுனால நிச்சயம் செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க. பணம் பொருளாதாரமாக இங்கே பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இங்கே உறுதியாக சொல்லலாம். அதாவது பூர்வீக சொத்து கிடைக்குமானா சொத்து கிடைக்காது, சொத்துக்கு பதிலாக பணமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உதயத்தை நோக்கி பாரம்பரியமானவனும் குருவை குடிக்கிறவனும் வர்றதுனால அதுக்கு சாத்தியம் அதிகம். ஆனால் 4ஆம் இடத்த அதிபதியை கவிப்பு சந்திரனை கவிக்கிறதுனால சொத்தை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது இங்கே தெளிவாக தெரியுது. ஸோ மேலும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மென்பொருள், நீங்கள் ஜாமக்கோள் சம்பந்தமான வகுப்புகள் ஏப்ரல் 14ஆம் தேதி 2024 தொடங்குது. மேலும் ஜாமக்கோள் சம்பந்தமான புத்தகங்கள் தேவைப்பட்டால் கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.